வணக்கம் நண்பர்களே, ஹாப்பியான செய்தி. நான் முன்னாடியே சொன்னேன்ல, பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுப்பாங்க. ரெண்டு பேரை நம்புவோம். ஒன்று பிரைம் மினிஸ்டர் மோடி, இன்னொன்று நம்ம இந்தியாவுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். இவங்க ரெண்டு பேர் மேலே முழு நம்பிக்கையை வச்சுட்டு நம்ம அமைதியாக காத்திருப்போம். கூடிய விரைவாக நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, சொன்ன மாதிரியே தரமான சம்பவம் நடந்திருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறத வெற்றிகரமாக இந்தியா நடத்தி முடிச்சிருக்காங்க. அது என்னப்பா ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னா, திருமணமான பெண்கள் நெற்றியில வைக்கக்கூடிய குங்குமத்திற்கு பேரு சிந்தூராம். பகல்காமில் எவ்வளவு பேர் தங்களுடைய கணவனை வந்து இழந்தாங்க. ஸோ அதற்கு பழி தீர்க்கக்கூடிய வகையில் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அதிரடியாக களமிறங்கியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரை யார் தெரியுமா சஜஸ்ட் பண்ணியிருக்கிறது? நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி தான் இந்த பேரை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காராம். வேற லெவல். ஸோ ஹாப்பியான செய்தி, காலையில் தூங்கி எந்திரிச்சோன்னே பார்க்க முடிஞ்சிச்சு. 9 தீவிரவாத முகாம்கள் அதிரடியாக தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. 9 தீவிரவாத முகாம்கள். இதுக்கு முன்பாக நம்ம உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக் பார்த்துருக்கோம். இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எப்படி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள நம்ம இந்தியா உள்ள நுழைஞ்சு, இந்திய விமானம் உள்ள நுழைஞ்சு நம்மளுடைய இராணுவ வீரர்களை உள்ள தரை இறக்கி அங்கே இராணுவ வீரர்கள் அட்டாக்கை முடிச்சுட்டு பத்திரமாக விமானத்தில் ஏறி இந்தியாக்குள்ள நுழையிறது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு. இது நடந்துச்சு. பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது பாலக்கோடு அப்படிங்கிற இடத்துல தீவிரவாத முகாம்கள் மீது நம்ம இந்திய விமானப்படை வந்து தாக்குதல் நடத்தினாங்க. இது ரெண்டாவது. மூணாவது, இது எல்லாத்தையும் தாண்டி இதுல என்ன தெரியுமா சிறப்பு இருக்கு? 9 இடத்துல வந்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி 9 இடத்துல ஒரே நேரத்தில் அடிச்சிருக்காங்க நம்ம இந்திய விமானப்படை. எப்படி துப்பாக்கி படத்துல ஒரே நேரத்தில் நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவார்ல, அது மாதிரி ஒரே நேரத்தில் 9 இடத்துல இந்தியா அடிச்சிருக்காங்க. குறைஞ்சது 80லிருந்து 90 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு முதல் கட்ட தகவல் வெளிவந்திருக்கு. எந்தெந்த 9 இடம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்றேன் கேளுங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஃபர்ஸ்ட் முசாஃபராபாத் அப்படிங்கிற ஒரு இடம், அங்கே இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் கேம்பு தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது பகவல்பூர் அப்படிங்கிற இடம், மூணாவது கோட்லி, நாலாவது சாக்கமுரு, அஞ்சாவது குல்பூர், ஆறாவது பிம்பர், ஏழாவது முரித்கி அப்படிங்கிற இடம், எட்டாவது சியால்கோட், ஒன்பதாவது சவாய். இந்த 9 இடங்கள்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் தான் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. இதுல 2 இடத்தை நம்ம எஸ்பெஷலாக நம்ம கவனிக்கணும். ஒன்று பகவல்பூர். இந்த பகவல்பூர்ல தான் ஜெய்சி முகமது அப்படிங்கிற தீவிரவாத அமைப்புடைய தலைமையகம் அமைஞ்சிருக்கு. அந்த தலைமையகத்தின் மீது தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். இது பகவல்பூர். அடுத்து முரித்கி அப்படிங்கிற இடம் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுல லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைமையகம் இருக்கு, அதுவும் காலி. இதுல சிறப்பான தரமான இன்னொரு சம்பவம் என்ன தெரியுமா?
உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், இது லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒட்டிய இடங்கள்ல நடந்த அட்டாக்கு. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது இந்த 9 இடங்களில் நடத்தப்பட்ட அட்டாக் இருக்குல்ல, இது பாகிஸ்தானுக்குள்ளே போயிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை தாண்டி பாகிஸ்தான் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் போய் இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் இந்த பகவல்பூர் அப்படிங்கிற அந்த இடமெல்லாம் இருக்குல்ல, இந்த பகவல்பூர் அப்படிங்கிற இடம் ராஜஸ்தான், நம்மளுடைய ராஜஸ்தான்ல இருந்து பார்டர்ல இருந்து 250 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கான். அப்போ நம்ம இந்திய விமானப்படையுடைய விமானம் 250 கிலோமீட்டர் உள்ள டிராவல் பண்ணி அங்கே அந்த டெரரிஸ்ட் கேம்ப் மேலே அட்டாக் நடத்தி சேஃபாக திரும்பி வந்திருக்காங்க. 1971க்கு பிறகு இவ்வளவு டீப்பாக பாகிஸ்தானுக்குள்ளே போய் இந்தியா அடிச்சது கிடையாதான். 1971க்கு பிறகு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்றாங்க. வேற லெவல் சிறப்பான தரமான சம்பவம். எந்த எந்த தீவிரவாத இயக்கங்களுடைய முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? 3 தீவிரவாத இயக்கங்கள். ஒன்று ஜெய்சி முகமது, ரெண்டாவது லஷ்கர் இ தொய்பா, மூணாவது ஹிஸ்புல் முஜாஹிதீன் அப்படிங்கிற இந்த 3 தீவிரவாத இயக்கங்களுடைய கேம்ப்ஸ் தான் அழிக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி 80ல இருந்து 90 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல பர்டிகுலராக இந்த 2 இடத்துல மட்டும் ஜெய்சி முகமதுடைய ஹெட் குவார்டர்ஸ் பகவல்பூர், லஷ்கர் இ தொய்பாவுடைய ஹெட் குவார்டர்ஸ் முரித்கி, இந்த 2 இடத்துல மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதல்ல 55ல இருந்து 60 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான செய்தி கிடைச்சிருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி இரவு முழுவதும் வார் ரூம்ல அமர்ந்து லைவ்ல பார்த்துட்டு இருந்திருக்காரு, கண்காணிச்சுட்டு இருந்திருக்காரு இந்த ஆபரேஷன் சிந்தூரை. இப்போ பகல்காமில் நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதல்ல பலியானவர்களுடைய குடும்பத்தினர் பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு தங்களுடைய நன்றிகளை வந்து தெரிவிக்கிறாங்க. ஒட்டுமொத்த இண்டி கூட்டணி இப்போ வாயை பொளந்து பார்த்துக்கிருக்கு. எப்போ வந்து அட்டாக் பண்ண போறீங்க, எப்போ வந்து சும்மா பேச்சு நடத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாங்க இந்தி கூட்டணி. இன்னைக்கு காலையில இந்த தரமான சம்பவத்தை பார்த்த பிறகு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு. இதை வாயை பிளந்து இந்தி கூட்டணி பார்த்துக்கிருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போதைய ரிப்போர்ட்டா இருக்கு. ஓகே, பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு நம்மளும் ஒரு பாராட்டுக்களை தெரிவித்து நம்ம இந்தியன் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸுக்கு ஒரு பெரிய சல்யூட்டை முன் வச்சுட்டு நம்ம இந்த வீடியோவை முடிக்கலாம். ஜெய் ஹிந்த். அடுத்தடுத்து ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய பல அப்டேட்ஸ் வந்து காத்திருக்கு. மசூத் அசார் இருக்கான்ல, அவனுடைய ஃபேமிலியை சேர்ந்த பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதை பற்றிய அப்டேட்ஸ் எல்லாத்தையும் போக போக நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. நன்றி. ஜெய் ஹிந்த்.